பிரான்சில் பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான பெற்றோர்களுக்கு பாடசாலைக்கு திரும்பும் நிதிச்சுமை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளது. சூப்பர் மார்க்கெட்டுகள் மற்றும் சிறப்பு கடைகளில் குறிப்பேடுகள், பென்சில்கள் போன்ற பாடசாலை பொருட்கள் தொடர்ந்து உயர்ந்து வருவதால் பெற்றோர்கள் பொருளாதார அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தேசிய கல்வி அமைச்சகத்தின் மதிப்பீட்டிற்கமைய ஒரு மாணவனுக்கான பாடசாலை பொருட்களின் சராசரி செலவு சுமார் நூற்று ஐம்பது யூரோவாகும். இது வகுப்புகளின் அடிப்படையில் மாறுபடுகிறது. உயர்நிலைக்கு இருநூறு முதல் முன்னூற்று தொண்ணூறு வரையிலும் இச்செலவுகள் ஏற்படுகின்றன. இந்த செலவுகளை கட்டுப்படுத்த பல பெற்றோர்கள் முன்னதாகவே சலுகைகளை தேடி அலைய ஆரம்பித்துவிட்டனர். இவ்வாறான நிலையில் பழைய புத்தகங்கள், பென்சில்கள் அனைத்தையும் மீண்டும் பயன்படுத்த முயற்சி செய்கிறோம். தேவையானவை மட்டுமே புதிதாக வாங்குகிறோம் என ஒரு பாரிஸ் தாயொருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியான இன்றைய தினம் வழங்கப்படும் பாடசாலை திரும்புவதற்கான கொடுப்பனவை பெற முன்னர் மக்கள் கடைகளில் தள்ளுபடிகளை தேடி செல்கின்றனர். ஜூன் மாதத்திலேயே சலுகைகளை கவனிக்க தொடங்குகின்றேன். ஆண்டு முழுவதும் திட்டமிட்டு வாங்குவதால் பணத்தை சேமிக்க முடிகிறது. இது போன்ற முறைகள் குடும்பங்களுக்கு நிதி மேலாண்மையை சிறப்பாக செய்ய வழிவகுக்கின்றன என தந்தை ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பயன்படுத்தப்பட்ட பொருட்களின் பயன்பாடும் அதிகரித்து வருகிறது. ஜிவ் டாட் காம் போன்ற செயலிகள் மூலம் மக்கள் தங்களிடம் உள்ள பாடசாலை பொருட்களை நன்கொடையாக வழங்கி மற்றவர்களுக்கு உதவுகின்றனர். ஜூன் மாதத்தில் ஜீவில் பொருட்களுக்கான நன்கொடைகள் பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ளன. இது பொருட்களை மீண்டும் பயன்படுத்தும் பழக்கத்தை ஊக்குவிக்கிறது. மேலும் சுற்றுச்சூழல் பராமரிப்பிற்கும் ஆதரவாக இருக்கிறது.